விநாயகரின் வரலாறு மற்றும் வரலாறு குறித்த பல புராணக்கதைகள் உள்ளன. இதில் சிவனுக்கும் பார்வதிக்கும் அவர் பிறந்தார். அவரது தலையில் யானை முகம் உள்ளது. மேலும் அவர் அறிவு மற்றும் தடைகளை நீக்குபவராக அறியப்படுகிறார். விநாயகரின் வழிபாடு, குறிப்பாக இந்தியாவில், மிகவும் தொன்மையானது மற்றும் பல நூற்றாண்டுகள் பழமையானது. தமிழ்நாட்டில் இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. விநாயகரின் தோற்றம் குறித்து பல புராணக்கதைகள் உள்ளன.
ஒரு புராணத்தின்படி, பார்வதி தனது குளியல் நீரில் குளிக்கும் போது தனது மகன் என்று தெரியாமல் சிவனை தடுத்ததால் சிவன் அவரது தலையை வெட்டி விட்டார். பின்னர் பார்வதியின் வேண்டுகோளின்படி சிவபெருமான் யானையின் தலையை வெட்டி, அதனை விநாயகர் மீது பொருத்தி உயிர்ப்பித்ததாக கூறப்பட்டுள்ளது.
விநாயகரின் வரலாறு. பழைய கடவுள் விநாயகர், கணபதி, ஆனைமுகன் மற்றும் பிள்ளையார் போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படும் ஒரு பழமையான கடவுள். இவர் 5ஆம் நூற்றாண்டு முதல் வழிபடப்பட்டு வருகிறார். புரவலர். விநாயகர் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், வணிகர்கள் மற்றும் வங்கியாளர்களின் புரவலராகவும் தடைகளை நீக்குபவராகவும் கொண்டாடப்படுகிறார். தமிழ்நாட்டில் வழிபாடு. விநாயகர் இந்தியாவில் பல மாநிலங்களில் வழிபடப்படுகிறார். தமிழ்நாட்டில் விநாயகர் வழிபாடு மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. அவர் ஒரு முக்கியமான தெய்வமாக கருதப்பட்டு பல கோயில்கள் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. விநாயகர் சதுர்த்தி. விநாயகரின் பிறந்த நாளை நினைவுபடுத்தும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் கொண்டாடப்படுகிறது.